அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்துல பிறந்தவங்க நீங்களா இருந்தா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதத்திற்கான ராசி பலன் அமைப்பை பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது மாதங்கள் கடந்தும் இன்னும் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமான நல்ல பலன்கள் நடக்கல. எஞ்சிருக்கிற மூன்று மாதம் தொண்ணூறு நாட்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விருச்சக லக்னத்துல பிறந்த உங்களுக்கு புதன் தசையோ சனி தசையோ சுக்கிர தசையோ நடப்புல இருக்குமாயின் பாதி அளவுக்கு நல்ல பலன் தான் இருக்கும். மற்ற கிரகங்களோட தசை அமைப்பு நடப்புல இருந்துச்சுன்னா முழு நல்ல பலன்களும் இருக்கும். இப்ப நம்ம பலன் அமைப்புகளை பார்க்கலாம். உங்க ராசி ஒளி பொருந்திய அமைப்புல இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையிலேயே முக்கியமான பகுதி இதுவா இருக்கும். உங்க வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான செயல்பாடுகளை இப்ப நீங்க துவங்குவீங்க. அதன் மூலியமா சாதகமான நல்ல பயன்களையும் அடைவீர்கள். ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் வலுவா இருக்கிறதுனால தொழில் அமைப்புல இருக்கிறவங்களுக்கு சாதகமான நல்ல அமைப்பு இருக்கும். தொழில் முன்னேற்றம் மற்றும் தனலாபம் அந்த அமைப்பு எல்லாமே சிறப்பானதா இருக்கும். தொழில் சம்பந்தமா தூர இடங்களுக்கு போயிட்டு வந்து அதன் மூலியமா லாபம் அடையறதுக்கான அமைப்பும் இருக்கு. உங்களுக்கான நல்ல வேலையாட்களை கண்டறிவீங்க. உங்க நீங்க ஒரு சொல் சொன்னா அதை செயலாக்குற அமைப்புல உங்களுக்கான வேலையாட்கள் திறமையா கிடைப்பாங்க. விருச்சிக ராசி அமைப்புக்கும் வெளியில இருக்கிற சாதகமான அமைப்பு வீட்டுல இருக்காது. வீட்டுக்கு வந்தாலே ஏன்டா வந்தோம் அப்படிங்கிற தன்மையில மனைவியோட அமைப்பா இருக்கட்டும், பசங்களோட அமைப்பு எல்லாமே தொந்தரவு பண்ற அமைப்புலதான் இருக்கு. அஞ்சாம் இடம் சனி தொடர்பு, ரெண்டாம் இடம் சனியோட பார்வை அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப அமைப்பு அஞ்சாம் பாகம் இருள் தன்மையில இருக்கிறதுனால வீட்டுல கொஞ்சம் சாதகமற்ற தன்மை இருக்கும். வீட்டுல விட்டு கொடுத்து போகணும். ஒரு வார்த்தை சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு பேசணும். அந்த தன்மையில நீங்க இருந்தா சாதகமான அமைப்பு இருக்கும். வீட்டுல வார்த்தையை விடுறதுக்கு முன்னாடி கவனமோட இருங்க. ரொம்ப நாளா விற்காம இருந்த சொத்துக்களை விற்க முடியும். அப்பா சம்பந்தப்பட்ட சாதகமான அனுகூல பலன்கள் அடைவீங்க. ஊர்ல உங்களோட பேரு புகழ் மேம்பட்ட அமைப்புல புகழோட இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். ரொம்ப நாளா தற்காலிகமான வேலை அமைப்புல இருந்தவங்களுக்கு நிரந்தரமான வேலை அமைப்பு கிடைக்கும். அரசு வேலைக்கான முயற்சியும் உங்களுக்கு சாதகமான நல்ல பலனையே தரும். வேலையில உங்களுக்கான உறுதி கிடைக்கும். உறுதியா உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். ப்ரமோஷனுக்கு உங்க பேரு பரிந்துரைக்கப்படும். உங்களுக்கு சாதகமான நல்ல முடிவும் கிடைக்கும். பாக்கியாதிபதி வலுவா இருக்கிறதுனால வெளியில எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல தன்மை இருக்கோ அதே அளவுல உடம்புல பொண்ணு பொண்ணா ஒண்ணு பிரச்சனை வர்றதுக்கான அமைப்பும் இந்த மூணு மாசத்துக்கு இருக்கு. பெரிய அளவுல பயப்பட வேணாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் அதாவே வந்த வண்ணமும் போன வண்ணமும் இருக்கும். அதை நீங்க கண் குளிர பாப்பீங்க. படிக்கும் இளம் பருவத்தினருக்கு படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். மற்றபடி நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் தொந்தரவு அனுபவிக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சிவப்பு நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அல்லது மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தலாம். உங்க வீட்டுக்கு அருகாமையில உள்ள காளியம்மன் கோயிலுக்கு போங்க.
வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகள்ல தயிர் சாதம் செஞ்சு நாலு பேருக்கு விநியோகம் பண்ணுங்க. இது உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும். இதன் மூலயமா உங்களுக்கு உள்ள கெடுபலன்கள் மட்டுப்பட்டு சாதகமான நல்ல பலன்கள் மேலோங்கி இருக்கும். நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.